Sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக வந்து சிந்து இருக்காங்க. உடனே சிவா கிட்ட வந்து சிந்து, நம்ம ரெண்டு பேரும் கொடைக்கானல் போக போகிறோமா டாக்டரே, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்க தெரியுமான்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து, இந்த தற்குறிக்கெல்லாம் என் பையன் கூட கூட சேர்ந்து சுத்தணுமா, சிவா உன்னால் போக முடியாதுன்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க. உடனே அன்னபூரணி வந்து, அவன் என் பையன், நான் என்ன சொன்னாலும் அதை கேட்பான், இங்கே பார், நீ அந்த ஸ்நேக கூட சேர்ந்து தேவையில்லாத விஷயத்த எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க, இது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நான் இருக்கேன், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, ஏன் இப்படி நீ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லை அது வந்துன்னு சொல்லிட்டு மகா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரொம்பவே கோவப்பட உடனே வந்து சிவா வந்து, பெரியம்மா என்ன சொன்னாலும் அதை நான் கேட்பேன், பெரியம்மா என்ன போக சொன்னாங்கன்னா தாராளமா நான் போவேன்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. இதை கேட்ட மகா வந்து, சிவா என்ன சொன்னாலும் இவ கேட்டா அதுக்கு சரின்னு சொல்றான்ற ஒரே காரணத்துக்காக தானே இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, சிவாவை கண்டிப்பா அவங்க பெரியம்மாவை வெறுத்து ஒதுக்கணும், அந்த மாதிரி நான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்திலையும் பயங்கர டென்ஷன்லையும் இருக்காங்க. இப்ப மகா மகா இப்ப என்ன செய்ய போறாங்க? கண்டிப்பா ஹனிமூனுக்கு இவங்க ரெண்டு பேரும் போகவே கூடாது, அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க மகா. இப்ப மகா என்ன செஞ்சு சிவாவையும் சிந்துவையும் கொடைக்கானல் போக விடாம தடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.